பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, தன் வீடு பார்க்காமல் வாழ்ந்து பார்க்காமல் இந்த நாடு முன்னேற நாடு முளைத்ததனை நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
எல்லா குழந்தைகளுக்கும் வணக்கம். நம்மளுடைய ஒரே குறிக்கோள் நம்ம நாட்டின் வறுமையை ஒழிக்கணுங்கிற, அறியாமையை நீக்கணுங்கிற. ஒரு நாட்டுல பாதி சனம் படிப்பறிவு இல்லாம இருந்தா அந்த நாடு எப்படி உயருங்கிற. இதுக்காக தான் நாடு முழுவதும் 50,000 பள்ளிக்கூடங்களை திறந்து வைக்கணும்னு திட்டம் போட்டிருக்கோம். சின்ன பிள்ளைங்க எவ்வளோ தூரம் நடப்பாங்க? அதனால தான் ஒரு மைலுக்கு ஒரு ஆரம்ப பள்ளி, 3 மைலுக்கு ஒரு இடைநிலை பள்ளி, 5 மைலுக்கு ஒரு உயர்நிலை பள்ளி இருக்கணும்னு திட்டம் வகுத்திருக்கோம்.
இப்போது தேசிய கீதம் பாடுவோம்.
என்ன என்ன என்னாச்சு? காலைல சாப்பிடலையா?
சாப்பிடலைங்கய்யா. சாப்பிடலைங்கய்யா.
மந்திரி வராருன்னு பிள்ளைகளை சாப்பிட விடாம கூட்டிட்டு வந்துட்டீங்களா? ஏன்பா சாப்பிடல?
சாப்பிட எதுவும் இல்லையா.
நம்ம ஊரெல்லாம் பள்ளிக்கூடம் திறந்து வச்சிருக்கோம். ஆனா படிக்கிறதுக்கு பிள்ளைங்க வரல. ஏழை பிள்ளைங்க பசி, வேற என்ன செய்வாங்க? மாடு மேய்க்க, கல் உடைக்க போயிடுறாங்க. எனக்கு ஒரு யோசனை தோணுது. பள்ளிக்கூடத்துல மத்தியான சோறு போட்டா பிள்ளைங்க வர்றது அதிகமாகும். என்னென்ன சொல்றது?
ஆமாங்கய்யா.
அப்போ திட்டத்தை ரெடி பண்ணுங்க.
இப்பவே ஆண்டு வருமானத்துல 4 பங்குல ஒரு பங்க, அதாவது 10 கோடி ரூபாய கல்விக்காக செலவிடுறோம். இதை இன்னும் அதிகப்படுத்தினா மக்களுக்கு வரி போடுறதை தவிர வேற வழியே கிடையாது. புதுசா வரி விதிச்சா அடுத்த தேர்தல்ல மக்கள் யாருமே நம்மளுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
எப்பவுமே ஓட்டை மனசுல வச்சுக்கிட்டு ஒரு விஷயத்த பார்க்க கூடாது. மக்களுக்கு நல்லது செய்யணும். நம்ம சந்ததி எல்லாம் நல்லா இருக்கணுங்கிற, அதான் முக்கியங்கிற. உடனே திட்டத்தை செயல்படுத்துங்க.
மாடு பிடித்த கையில் ஏடு கொடுத்த மகராஜனி வந்தானம்மா. இந்த ஊரு உலகெங்கும் தேடி பார்த்தாலும் வீடு இவன்தானம்மா. வலிமை இருந்த போதும் மிக எளிமையோடு இருந்தார். வேலை உள்ளம் கொண்ட எங்கள் கருப்பு காந்தி இவனே.
வாயா ராசா.
நீ நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கே ராசா.
தெற்க திருநெல்வேலி வரைக்கும் போகணும், அப்படியே உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஏயா எனக்காச்சும் நீ ஒரு நாளைக்கு தான் வர, இன்னைக்கு நீ சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
இல்லம்மா, நான் புறப்படணும்.
என்னையா இது, எப்ப வந்தாலும் வீட்டுல ஒரு நிமிட்டு கூட இருக்க மாட்டியா?
சரி சரிம்மா, நீ சோறு போடு, நான் சாப்பிட்டே போறேன்.
ஏ ராசா.
அம்மா,
என்னையா ராசா?
பைப்பு புதுசா இருக்குதே, பஞ்சாயத்து போர்டுல பணம் கட்டி எடுத்தியா?
இல்லையா, யாரோ ரெண்டு ஆபீசர் வந்தாங்க, பைப் இல்லைன்னு சொல்லி அவங்களே போட்டுட்டு போயிட்டாங்கய்யா.
தாயி, வெளியில ரெண்டு ஆபீசர்ல இருப்பாங்க, நான் கூப்பிட்டேன்னு வர சொல்லு.
சரிங்க.
அம்மா, நீ யாருக்கிட்டயாவது வீட்டுல பைப் போடுன்னு சொன்னியா?
இல்லையா, நான் யார்கிட்டயும் சொல்லல. நீ மந்திரி ஆனதும் அவங்களே வந்து போட்டுட்டு போயிட்டாங்க. வணக்கம் ஐயா.
இந்த பைப்பு கனெக்ஷன் என்ன உங்க ஏற்பாடா?
அம்மா தெருக்குழாயில தண்ணி பிடிக்கிறத பார்த்தேன், அதான்.
அம்மா நம்ம பிடிக்கிறாங்க. அந்த தெருக்குழால எத்தனை பேர் பிடிக்கிறாங்க? அவங்க வீட்டெல்லாம் நீங்க ஓசி பைப் போட்டு கொடுப்பீங்களா? சிஎம் வீட்டில் ஓசி பைப்பு இழுத்தா அதை பார்த்து ஊர் பிரசிடென்ட்டு, பியூனு எல்லாரும் ஓசி பைப்பு இழுப்பாங்க. மக்களோட பணம் என்ன கொல்ல போறதா? நீ என்ன செய்வ எது செய்வியோ எனக்கு தெரியாது. இன்னும் 5 நிமிஷத்துல இந்த பைப்பெல்லாம் உடச்சி கொண்டு போற சொல்லிட்டேன்.
பதவி இருந்தாலும் பதவி போனாலும் உதவி புரிவானம்மா. தன்னை பெற்ற தாயை விட பிறந்த நாடுதான் பெரிது என்பானம்மா.
ஆற்று நீரையே அணைகள் கட்டி தேங்க வைத்தாரம்மா. அங்கு தேங்கும் நீரில் மின்சாரம் எடுத்து விளக்கேற்றி வைத்தாரம்மா.
வலிமை இருந்த போதும் மிக எளிமையோடு இருந்தார். வேலை உள்ளம் கொண்ட எங்கள் கருப்பு காந்தி இவரே.
அக்கா வாக்கா, போலீஸ்லாம் நிற்குது, நம்ம போயிடலாம், பயமா இருக்கு. பயப்படாத தம்பி, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, வா நம்ம உள்ள போலாம்.
பாப்பா நில்லு நில்லு, இங்க வா.
யார் நீங்க? எங்க போறீங்க? காமராசர் ஐயாவை பார்க்க போறேங்க.
முதலமைச்சரை பார்க்க போறீங்களா? அதெல்லாம் பார்க்க முடியாது. நடே கட்டு, நடே கட்டு. நான் போன சொல்றேன்ல, போங்க போங்க.
சிஎம்னாலே ஒரு கெத்து வேணாமாப்பா? சிம்பிளா இருந்தா இந்த மாதிரி தான் நண்டு சிந்துங்கெல்லாம் பார்க்க வந்துடும்.
ஏய், ஏன் உங்க பிள்ளைய மிரட்டிட்டு இருக்கீங்க? நீங்க யூனிஃபார்ம்ல இருக்கீங்கன்னு பாக்குறேன். இல்லைன்னா என் வாயில இருந்து நல்லா வந்திருக்கோம், பார்த்துக்கோங்க. நீங்க உள்ள வாங்கம்மா. என்ன வேணும்? நீங்க யார் பார்க்க வந்திருக்கீங்க?
உங்களை தான் பார்க்க வந்திருக்கோம்யா.
நான் யாரு சொல்லு பார்க்கலாம்.